இப்போ ஒவ்வொரு ஷேர், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், ஒவ்வொரு லைக்கும் தான் எங்கள் அடுத்த வீடியோ செய்யணுமன்றதை மோட்டிவேட் பண்ணும்.
எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்,
எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
உங்கள் கையில், புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மைதான். நீங்கள் வீடியோ பார்க்குறபடியே தான் நாங்களும் அடுத்தடுத்து இப்போ இப்போ தனியாக சாப்பிடலாம் வைக்கிற நிலைமை தனியாக சாப்பிடுவோம்.
எல்லாம் வர ஆ தனியாகவும் சாப்பிடலாம்.
ஐயோ,
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
அதுக்கு
எது அம்பிடுதோ அதை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு போயிடும்.
கிஷோர் பேக்கரி பனு ஸ்தாபனம் இருக்கிறேன், டீ சாப்பிட அப்படி ஃபிட் ஆயிருமே என்ன, கையில் கரண்டியில் வரவும் மாட்டும்,
ஆஹா. ம் அப்புறம் கோடாலி தான்
கூடாலே தான் போடுவேன் என்ன.
கொத்தி எடு.
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்சன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் நிற்கிறேன்.
அங்கட விட்டேன்
எங்கட வீட்டு யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால், என்னம்மா செய்து காட்ட போகிறோம்?
ரொட்டி இறைச்சிட்டு அப்புறம்
ரொட்டி கரைச்சி சுட போகிறோம். அதாவது ரொட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைச்சி சுடுற விதம் ஒன்று சொல்லி இருக்குது. அப்புறம் அதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்கும்னு சொன்னால் ரொட்டியை தோசையும் கலந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குமே நம்ம.
ம்
அதாவது ரெண்டு உணவின் சுவையும் இருக்கும், ரொட்டியும் தோசைன்ற உணவின் சுவை சுவையும் அதாவது கரைச்சி சுட்டதில் இருக்கும். அப்போ நாங்கள் அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் மேசையில் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த பொருட்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போமே நம்ம.
ஓ
ஓகே, வாங்க நாங்கள் வீடியோவுக்கு போகலாம். பார்ப்போமே.
ஓ
ரைட், என்னென்ன?
கோதுமை எடுத்து வச்சிருக்கிற ஒரு சுண்டு,
ஒரு சுண்டு கோதுமைமா,
மற்றது தேங்காய் பூ,
தேங்காய் பூ தேவையான அளவு,
மற்றது அப்பச்சோடா,
அப்பச்சோடா,
கரைக்கிறதுக்கு தண்ணி, தேங்காய் எண்ணெய், மற்றது தேவையான அளவு உப்பு.
கரைக்கிறதுக்கு தண்ணி, தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு உப்பு.
நாங்கள் இனி எப்படி கரைக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
சரி, நாங்கள் நீ எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ முதலாவது என்ன செய்யணும்?
கொஞ்சம் அப்பச்சோடா போடுவோம்.
சரி, இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுக்கு அப்பச்சோடா போடணுமா. அதுக்கப்புறம்
அடுத்தது திரி வச்சிருக்கிற தேங்காய் பூ கொஞ்சம் போடுவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி வச்ச தேங்காய் பூ போட்டாச்சு.
இந்த கொஞ்சம் உப்பு தண்ணி விடுவோம்.
கொஞ்சம் உப்பு தண்ணி,
தேவையான
அதாவது உப்பை தண்ணியில் கரைச்சி போட்டு போடணுமா நம்ம?
ஓ உப்பு
தனியாக உப்பு போடக்கூடாது என்ன?
தூளுப்பும் இருந்தால் போடலாம். அதாவது அரைச்ச உப்பு
தூளுப்பு அரை, அதான் தூளுப்பு, அரைச்ச உப்பு.
அரைச்ச உப்பு இருந்தால் போடலாம், இல்லாட்டிக்கு தண்ணியும் விடலாம்.
தூள் உப்பு போட்டால் கரையாது நடக்குண்டு. த ரைட், இப்போ தண்ணியை மட்டும் குழைக்கணுமே நம்ம.
ஓ இதெல்லாம் கரைஞ்சி கொடுக்கும் டக்குன்னு. ம்
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியை போட்டு குழச்சிட்டு சரி, அடுத்து என்ன செய்யணும்? அடுத்தது அப்படியே ரெண்டு சரியே
ஓ, அப்படியே சுட சரி. இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறண்டாலும் போடலாம்.
மஞ்சத்தூள்
ஓ, வடிவுக்காண்டி நாங்கள் போ ஓ போடையில் போட விரும்பினால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சேர்க்கலாம்.
ஏச்சோ மஞ்சத்தூள் நல்ல கலரில் வரும் என்ன?
மஞ்சள் கலரில் வரும், மசாலா மாதிரி வரும்.
ம் மசாலா ம் மசாலா தோசை.
மசாலா தோசை
வேறு எதுவும் கலர் போடலாமே?
மஞ்சள்லாம் கூடுதலாக போடுறது.
இல்லை நான் கேட்குறேன், வேறு வேறு எதுவும் கலர் இருக்கும் ஒன்று கேட்குறேன்.
அது அப்படி கலர் ஒன்றும் இல்லை.
சரி, இப்படி காய்ச்சா என்ன கரைச்சா அப்புறம் இப்படியே தோசை கல்லில் போடலாமே என்ன?
தோசை கல்லில் வாக்கணுமோ?
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் கரைச்சாச்சு. ஈஸியான வேலையே. நம்ம டக்குன்னு காலை சாப்பாட்டுக்கு டக்கு சட்டு புட்டுன்னு செய்து முடிக்கலாம்.
ம்,
வேலை அஞ்சு நிமிஷம் வேலை.
அஞ்சு நிமிஷம் வேலை. ஆனால் அடுப்பெரிக்கிறதா நேரம் மணித்தியாலம்.
அதானே அடுப்பெரிக்கிறதா அது பெரிய பிரச்சனை. மழை டைமில் எல்லாம் மீறம் தானே, கொஞ்சம் கரைச்சலான விஷயம் தான். கேஸும் இல்லை இப்போ.
சரி.
கேஸ் எங்கிட்ட இல்லையே, நம்ம நாங்கள் பாவிக்கிறோம் இல்லை
ஓ,
கேஸ் நாங்கள் பாவிக்கிறோம் இப்போ பிறகு தான்
கேஸ் எல்லாம் இப்போ வந்தது. அந்த காலத்துலேருந்து பிறகு தானே.
அது சரியோ.
அப்போ நாங்கள் அதை கடைப்பிடிப்போம். சரி.
ம் சரி, நாங்கள் இப்போ பார்ப்போம் அடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வச்சாச்சு. ஆனால் அது எரிக்கிறதா பிரச்சனை. ஏன்னு சொன்னால் மழை பிரச்சனையால் விறகுகள் எல்லாம் ஈரமாக போச்சு. நம்ம
விறகு ஈரம் காஞ்ச மூளை கஷ்டமாக இருக்குது.
டக்குன்னு மூளாது. ஏன்னு சொன்னால் ஈரம் தானே. பாருங்க, நிலமெல்லாம் ஈரமாக கிடக்கு. அது கொஞ்சம் மணல் தன்மை மாதிரி தான் தெரியுது, ஆனால் ஈரம் சரியா. இது இந்த அடுப்பு எரிய முடிக்க அரை மணி செலவாகும் போலக்கா.
அதான் சொன்னேன், மாவு குழைக்கிறது அஞ்சு நிமிஷம், அடுப்பெரிகிறது அரை மணி நேரம்.
அது நீங்கள் கொக்காரையில் அதை வஜி கோடை எரியும். அப்போ நாங்கள் அடுப்பு எரிஞ்சா அடுப்பு எரிஞ்சா அப்புறம் பார்ப்போம் நம்ம.
ஓ, சட்டி சூடாக முன்னே அடுப்பெரிஞ்சதை பார்ப்போம்.
ஆ ரைட். சரி, இப்போ தோசைக்கல் வச்சா வச்சாச்சு. தோசைக்கல் சுடட்டுமே நம்ம.
ஓ,
சூடு ஏறினா அப்புறம் பார்ப்போம். சரி, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்?
எண்ணெய் துரைக்கணும்.
எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு துரைக்கும். ஏன்னு சொன்னால் கழுவில்லை அப்படியே
அதுக்காக இல்லை, எண்ணெய் விட்டு துரைச்சா தான் நடுபடும்.
எண்ணெய் வச்சு தான் முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் வேணா. எண்ணெய் விட்டு துரைச்சா தான் எடுபடும். ரைட், இப்போ நாங்கள் அந்த கரைச்சி வச்ச தோசையை விட போகிறோம். அதாவது என்ன, கரைச்சி வச்ச மாவு விட போகிறோம். தோசை மாதிரியே இருக்குது நம்ம.
தோசையை அடுத்த பக்கம் திருப்பணும் நம்ம.
ம்
தோசையோ ரொட்டியோ?
ரொட்டி
ரொட்டி என்ன அங்கால பக்கம் புகையாண்ட வழியாக அங்கால பக்கம் வந்து நிற்கிறேன்.
டக்குன்னு மூடு.
சரி எடுக்கலாம் என்னம்மா?
ஓ மஞ்சள் போடாமலே மஞ்சள் கலர் இருக்கு.
சரி இப்போ தோசை இந்த கலர், தோசை கல் இந்த கலர்.
மஞ்சளாக.
இப்போ ஒவ்வொரு காலம் போடைக்கும் ஒவ்வொரு காலமும் என்ன துறைக்கணுமா?
ஓ எல்லாம் கல்லால் எடுபடாது.
இல்லாட்டி அப்படியே அப்படியே ஃபிட் ஆயிருமே என்ன?
ம்
கையில் கரண்டியில் வரவும் மாட்டும்,
அப்புறம் கோடாலி தான் நான் கொத்தி எடுக்க.
கோடாலே தான் போடும் என்ன? ம் சரி, இப்போ நாங்கள் என்ன எல்லாம் பார்த்தாச்சு, என்ன சாப்பிடுவோம் என்ன?
ஓ
இப்படியே சாப்பிட வேண்டாம், எல்லாம் செய்து முடிச்சா பிறகு கரைச்ச எல்லாத்தையும் சுட்டு முடிச்சா பிறகு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட் என்ன பேரும் அதுக்கு? ரொட்டியோ?
கரைச்சி ரொட்டி.
கரைச்ச ரொட்டி அது. அதாவது கரைச்ச ரொட்டி ரெடி ஆகிட்டுது. தோசைன்னு சொல்லலாம். அப்படியே
தோசைன்னு தான் சில பேர் சொல்கிறவே. என்ன உளுந்த போட்டாச்சு.
கொஞ்சம் உளுந்து போட்டால் தோசை மாதிரி வந்துடும் என்ன?
ம் உளுந்து போடாட்டி ரொட்டி, உளுந்து போட்டால் தோசை.
அப்படியே ரைட் ஓகே. இப்போ அதாவது தோசை ரெடி ஆகிட்டுது. அது நாங்கள் எப்படி இருக்கு?
தோசை இல்லை ரொட்டி.
சரி ரொட்டி தோ அது தோசையை மாதிரி இருக்கிறபடியா தோசைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லு.
சுண்ணாம்பு பெருசு.
நல்லா பெருசாக இருக்கு என்ன?
ம்
அதான் நீங்கள் இத்தனையை போட்டு வச்சுக்கிங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்னத்தோட சாப்பிட போகணும்னு சொன்னால் தனியாக சாப்பிட போகணும் நம்ம.
ஓ நடுகத்தானே கட்டச்சம்பல் சம்பல் எல்லாம் சாப்பிட்றோம்.
ஏன் தோ
இன்றைக்கு சும்மா சாப்பிட்டுப்போம்.
என்ன
ம் சில நேரம் கஷ்டம் வந்தால் இதுவும் சும்மா சாப்பிட்டு பழகணும்.
அதாவது அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் தனித்தனியாக தான் செய்வேன்.
மிச்சம் பிடிக்கும்.
கட்டை சம்பளம்டா கட்டை சம்பல் மட்டும், அது அதுக்கு ஒரு அனுமானமும் இல்லை. நம்ம தோசை அதாவது கரைச்ச ரொட்டியண்டா ரொட்டி மட்டும், அதுக்கு ஒரு அனுமானமும் இல்லை, தனியாக தான்.
ரொட்டி என்றால் ரொட்டி மட்டும்.
இப்போ புறா வச்சு நாங்கள் சாப்பிடுவோம் நம்ம.
ஓ இப்போ நாங்கள் செய்து காட்டிக்கிறோம்.
ஆ செய்து காட்டியிருக்கணும், இப்படி செய்யணும் செய்து காட்டியிருக்கோம்.
ஓ நாங்கள் இப்போ உடனடியாக தான் நாங்கள் செய்திருக்கிறோம். என்னென்றால் ரெடியாக இல்லை என்றபடியால் இது உண்மையாக செய்கிறதா இருந்தால் நைட் குழச்சி வச்சு நீங்கள் விடிய சுட்டிங்க என்றால் இன்னும் கொஞ்சம் நல்லதாக
நைட்டு அதை குழச்சி வச்சு இப்படியே சுடுவோம்.
விடிய சுடுவோம்.
பல பிரச்சனை இல்லை.
சி அப்பச்சோடெல்லாம் போட்டு குழச்சி வச்சு விட்டால் விடிய எடுத்து சுட சும்மா பே பேப்பர் மாதிரி இருக்குந்தா இந்த பேப்பர் மாதிரி கிடையாது.
மூடி வச்சு சாஃப்டாக வரும், பேப்பர் மாதிரி. அப்போ சாப்பிட்ட மாதிரி இருக்காது அப்படி.
பாருங்க எல்லா பக்கத்துக்கும் வளைஞ்சு கொடுக்கும், வளைஞ்சு கொடுக்குது.
சரி அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஓ அது சரி.
அதை காட்டினேன்.
ம் ஏன்னா அது பின்பக்கம் கருப்பாக கிடக்கு. ஏனுமா
வெந்துட்டு வெந்துட்டு கூட.
கூட வந்துட்டு உங்களை மாரி இருக்க உங்களோட கலரில் இருக்கா?
அப்போ நான் வரலேனா?
இல்லை இல்லை, பின்பக்கத்தை சொல்லு, முன்பக்கத்தில் இல்லை பின்பக்கம்.
அப்போ ஆ நான் க்ரீம் எல்லாம் பூசி வெள்ளையாக வந்து கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா அம்மா வடிவ சொன்ன கோவம் வருது. இப்போ நாங்கள் தனியாக தான் சாப்பிட போகிறோம், ஒரு சாப்பிடல நம்ம வேறு எந்த ஒன்று சாப்பிடல. எங்களை பொறுத்த வரைக்கும் கட்டை சம்பல் சாப்பிட இந்த த
தேங்காய் பூ சீனி போட்டு சாப்பிடலாம், வெங்காய சம்பல் செய்து சாப்பிடலாம்,
தேங்காய் பூஜை போட்டு சாப்பிடலாம், வெங்காய சம்பல், ஆ வெங்காய சம்பல் வேறு.
கட்டை சம்பலோடு சாப்பிடலாம், அரைச்ச சம்பலோடு சாப்பிடலாம், ஒட்டு மொத்தமாக எல்லாத்தோடையும் சாப்பிடலாம்.
ம் அதை நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாங்களே நம்ம.
ஆனால் இப்போ கிடக்குற தனியாக ரொட்டி
இப்போ த இப்போ தனியாக சாப்பிடலாம், வைக்கிற இல்லாமல் தனியாக சாப்பிடுவோம்.
ஆ தனியாகவும் சாப்பிடலாம்.
ஐயோ,
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
அதுக்கு
எது அம்பிடுதோ அதை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு போயிடணும்.
கிஷோர் பேக்கரி ப பனு சாப்பிட மாதிரி
ஆஹா,
டீ பண்ணி சாப்பிட
அப்போ நான் ஒரு பேக்கரி திறக்கலாம்.
இல்லை, அப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ அது எந்த கை வண்ணம்.
மேம் அந்த சம்பல் இருந்தாலே டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக தந்து போடுது.
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சம்பல் அடிப்போம்.
ம் பிடிச்சிக்கலாம் என்ன சம்பல்.
ம் அது தெரியும் தானே சம்பல் ரொட்டியோட சம்பல்லாம் சாப்பிடணும்.
ம் அப்படி இல்லை, செய்து காட்டினா நல்லா இருக்கும். நம்ம
ம் நல்லா நைஸாக இருக்கு. என்ன
என்ன பிரச்சனை சொன்னால் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு ஒரு பேக்ரவுண்ட் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எழுதிக்குன்னு சொன்னால் நான் அந்த அதாவது ஒளியின் அந்த எஃபெக்ட்டுக்கு எஃபெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பேக்ரவுண்டை மாற்றி கொண்டிருக்கேன். மற்ற பக்கம் நான் திருப்பினா வேலி இருக்கு மேம்,
வேலிகள் மரஞ்செடி கொடி
அந்த பக்கம் இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கேமரா திருப்பினா இருட்டாக கிடக்கு. அப்போ அதனால நான் வீட்டு பக்கம் திருப்பிட்டேன். இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குது,
இதான் எங்கட வீடு.
அது எனக்கு தெரியும். அப்போ வீட்டு பக்கம் திருப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதான் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். இன்றுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், சமையல் செய்யக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். அப்போ சில நேரம் நாங்கள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களை இதே மாற்றி கொண்டிருக்கிறோம். ஒன்றும் செய்யலை. அது அந்த நான் மற்ற பக்கம் திருப்ப வேண்டி வந்தால் எங்களை இருட்டாக தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, வெள்ளையாக இருக்குது.
ஆ பாருங்க வெள்ளையா தெரியுதோ?
நம்ம சூ சூரிய ஒளி இருக்கிற கொஞ்சம் நல்லா வெள்ளையாக தெரியுது. நாங்கள் நார்மலாக வெள்ளை தானே அப்படியே.
ஓ ரொம்ப வெள்ளை,
சரி, இப்போ நாங்கள்
முட்டு வெள்ளை.
இப்போ இதுக்கு வேறுவா, சாப்பாடுக்கு வருவோம். சரி, நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்குது. வேறு என்ன சொல்லணும்?
என்ன போலாம் தோசை கலர் தெரியுமா? வெள்ளை கலர்.
தோசை வரல, பின்பக்கமே என் கருப்பாக கிடக்கு.
இல்லை, அது பின்பக்க கதவில்லை, முன்பக்கம் தான் பார்க்குறது.
நான் முன்பா ரைட்.
ஓ பிள்ளையே என்ன கேட்குறாள், என்னம்மா வேற வேற வெள்ளையா வரீங்க?
சரி, ஐயோ நான் ஒரு உடப்பு ஏன்னா
ஆ க்ரீமை விலை ஊட்டி போட்டாங்களா இல்லை இன்னும் வெள்ளையா வரும்.
சரி, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் யோசிக்கலாம், புறா அப்போ என்னத்தை இவ்வளோ என்னடா சாப்பிட போறீங்களா, என்னத்தோட சாப்பிட போறீங்களா அப்படின்னு.
சரி, அது பூரா நாங்கள் இறைச்சி கறி வச்சு சாப்பிடுவோம். இவைக்கெல்லாம் காட்டக்கூடாது. இறைச்சி மெலிஞ்சிட்டு இல்லை.
அப்படியா?
ஓ ஆயிரத்தி முந்நூறு அந்த நான் கூப்பிட்டு சொன்னேன்.
அப்போ உண்மையிலே நல்லா இருக்குது தோசை. நீங்களும் இந்த சம்பல், கட்டை சம்பல், மற்றது வெ வெங்காய சம்பல் என்னம்மா?
நாங்கள் உங்களை கட்டுச்சம்பளம் எடுத்து காட்டியிருக்கிறோம். அதே மாதிரி செய்து இதோட கரைச்சி சி இதை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
நீங்கள் இப்போ அது கட்டை சம்பல் வீடியோ பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. அது உண்மையே அது உண்மையிலே நல்லா பெம்பல் ஆகிக்கும் வேணும் அந்த வீடியோ பார்த்து.
பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு சாப்பிடுங்க. ஆ
நிறைய பெம்பல் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு அது அதோடய செய்து நீங்கள் அதை சாப்பிட்லாம்.
ம்
இதை தனியாக தந்துட்டா ரெண்டு யோசிக்காங்க,
சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க.
செய்ய முடியாத சூழ்நிலை, டைம் இல்லை. அப்போ இதை மட்டும் உங்களை செய்து காட்டியிருக்கு. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். என்ன சொன்னால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம கரைச்சி எல்லாரும் வில்லேஜில் சுடுறோம் இல்லைன்னு, ஆனால் டக்குன்னு செய்தில்லை.
ஓ
நீங்கள் காலம்பு சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். டக்குன்னு செய்து உடனே என்ன சொல்கிறது, இப்போ திருபோஸ் திரிபோசமாக குழைச்சி சாப்பிட்ற மாதிரி தான்.
இப்போ மா மலிவு தானே செய்யுங்க.
உடனே செய்து உடனே குழைச்சி உடனே சாப்பிடலாம். செய்கிற பதத்துலான் இருக்கேன் நம்ம.
ம் அது இரவு குழச்சி வச்சா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ உடனே செய்தபடியால் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்
முதல் நாள் என்றால் இன்னும் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. இதில் அளவுக்கு அதிகமாக சாப்பிட விரும்பல. அப்புறம் ஏன்னா
அலர்ஜிக்கார்
அப்படி இல்லை, சாப்பிட்றதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இதோட சாப்பிட்றதுக்கு வேறு என்ன இருக்குது? இதை மட்டும் தான் சாப்பிடணும் வேணுமா? சரி, நாங்கள் அது அப்புறம் யோசிப்போம் என்னத்தோட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி
இப்போ முடிச்சு கொள்வோம்.
இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். அதாவது நீங்கள் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக வாரீங்கன்னு சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க. அப்புறம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களை அடுத்த வீடியோ செய்யணுன்றதை மோட்டிவேட் பண்ணும்.
எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்,
எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
உங்கள் கையில், புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மைதான். நீங்கள் வீடியோ பார்க்குறபடியே தான் நாங்களும் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ செய்யக்கூடிய ஒரு மோட்டிவேட் என்ன சொல்கிறது அப்டேட் ஆகி கொண்டிருப்போம்.
நல்லா வர
ஸோ மறக்காம லைக் பண்ணுங்கள். அதாவது முதலாவது சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். வேறு என்னம்மா முடிச்சுக்கொள்ள.
நல்லதா சொல்லிடுங்க.
ஓ நல்லா
அப்புறம் அடுத்தது என்னால் செய்யலாம் போடும். அது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக சொல்லிடுங்க.
நல்லா. சரி, ஓகே. அப்புறம் வீடியோ பிடிச்சிக்கொள்ள வேணுமா?
ஓ முடிப்போம். பாய்.
பாய்.